அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஹர்ரம் மாதத்தின் சிறப்புகளை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். முஹர்ரம் மாதம் இஸ்லாமிய மாதங்களில் முதல் மாதமாகும். இது அல் குர்ஆனில் குறிப்பிடப்பட்ட புனித 4 மாதங்களில் ஒன்றாகும். அந்த புனிதமான 4 மாதங்கள் துல்கைதா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப். முஹர்ரம் மாதம் என்பது அல்லாஹ்வின் மாதம் என்பதுடன் அதில் நோன்பு நோற்பது மிகவும் சிறப்புக்குரியதாகும். நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வுடைய பதிவு ஏட்டில் வானங்களையும் பூமியையும் படைத்த நாளிலிருந்தே மாதங்களின் எண்ணிக்கை 12 ஆகும். அவற்றில் 4 மாதங்கள் புனிதமானவை. இதுதான் நேரான மார்க்கமாகும். ஆகவே அம்மாதங்களில் உங்களுக்கு நீங்களே தீங்கிழைத்துக் கொள்ளாதீர்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரமலான் மாதத்தின் பின்னர் நோற்கப்படும் நோன்புகளில் மிகச் சிறந்த நோன்பு அல்லாஹ்வின் மாதம் முஹர்ரம் மாதத்தில் நோற்கப்படும் நோன்பாகும் எனவும், ஃபர்லான தொழுகைக்கு பின்னர் மிகச்சிறந்த தொழுகை இரவு தொழுகை எனவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஹர்ரம் மாதத்தின் 10வது நாளுக்கு Aashura என்று சொல்லப்படும். இந்த நாளிலேதான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அநியாயம் அட்டூழியம் புரிந்து கொண்டிருந்த ஃபிரௌன் மற்றும் அவனுடைய படையினிடமிருந்து அல்லாஹ் தாலா பாதுகாத்தான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் வகையில் இந்நாளில் நோன்பு நோற்றுள்ளார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வந்தபோது யூதர்கள் Aashura நாளில் நோன்பு நோற்றதை கண்டார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது என்ன நாள் என்று கேட்டார்கள். அதற்கு யூதர்கள் இது சிறந்த நாள் என்றார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றியவர்களை அவர்களின் எதிரிகளிடமிருந்து அல்லாஹ் தஆலா காப்பாற்றிய நாளாகும். இதற்காக இறை தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோன்பு நோற்றார்கள் என்று கூறினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை விட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவன் நான் என்று கூறிவிட்டு தாமும் நோன்பு நோற்று மக்களையும் நோன்பு நோற்குமாறு கட்டளையும் இட்டார்கள் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கிறார்கள். ஆகவே Aashura தினத்தில் நோன்பு நோற்பது சுன்னத்தாகும். ஆஷுராவுடைய நோன்பின் கூலியை பொறுத்தவரையில் இந்த நோன்பு கடந்த ஒரு வருடத்தில் செய்யப்பட்ட பாவங்களுக்கு பரிகாரமாக அமைகின்றது. முஹர்ரம் மாதத்தின் 10வது நாளுடன் சேர்த்து 9வது நாளில் நோன்பு நோற்பது சுன்னத்தாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Aashura நாளில் தாமும் நோன்பு நோற்று மக்களையும் நோன்பு நோற்க ஏவினார்கள். அப்போது மக்கள், அல்லாஹ்வின் தூதரே, இது யூதர்களும் கிறிஸ்தவர்களும் கண்ணியப்படுத்தும் நாளாயிற்றே என்று கூறினார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் அடுத்த ஆண்டில் நாம் முஹர்ரம் 9வது நாளில் நோன்பு நோற்போம் என்று கூறினார்கள். ஆனால் அடுத்த ஆண்டு வருவதற்குள் அல்லாஹ்வின் தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்கள். 10வது நாளில் சேர்த்து 9வது நாளில் நோன்பு நோற்றுக்கொள்ள சந்தர்ப்பம் கிடைக்காதவர்களுக்கு 10வது நாளுடன் சேர்த்து 11வது நாளில் நோன்பு நோற்றுக்கொள்வது சுன்னத்தாகும். இந்த 3 தினங்களிலும் நோன்பு நோற்கலாம். அதே வேளை ஒருவர் 10வது நாளில் மட்டும் நோன்பு பிடிப்பதற்கு அனுமதி உண்டு. எனவே நாம் அனைவரும் இந்த Aashura நோன்பை பிடித்து நம் அனைவரின் பாவத்தையும் அல்லாஹ் மன்னிப்பானாக. ஆமீன். இறையச்சத்தோடு வாழ்வோம், மறுமையில் வெற்றியாளராவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.